அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் VIP சீரீஸில் 10வது டாபிக் வந்து இது. இதுபோல் தொடர்ந்து முக்கியமான டாபிக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் அப்படிங்கிற காரணத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக லைக் அல்லது டிஸ்லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, இந்திய தேர்தல் ஆணையம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 25 நடைமுறைக்கு வருது. இந்திய தேர்தல் ஆணையம் 1950 ஜனவரி 25 ஸ்டார்ட் ஆகுது. அதை தான் நம்ம தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு அனுசரிக்கிறோம். அதை தான் தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு அனுசரிக்கிறோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் விதி 324 தான் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கிறத பற்றி சொல்கிறாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் விதி 324 அரசமைப்பு, அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கிறத பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நடுநிலையான அமைப்பு, ஒழுங்கான முறைகளில் தேர்தலை நடத்தி கொடுக்குற ஒரு ஆணையம் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கேட்டகரியில் அதை வந்து வகைப்படுத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன பணிகள் அப்படிங்கிறத கீழே பார்க்கலாம். ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்தோட முதல் தேர்தல் ஆணையராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென் அப்படிங்கிறவர் தான். முதல் தேர்தல் ஆணையர் யாருன்னா சுகுமார் சென். மார்ச் 21, ஓகேங்களா, 1950லேருந்து டிசம்பர் 19 1958 வரைக்கும் அந்த பதவியில் இருந்திருக்காரு. சுகுமார் சென் தான் முதல் தேர்தல் ஆணையராக இருந்திருக்கிறாரு. தற்போதைய தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார். தற்போதைய தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜீவ் குமார். 25வது இந்திய தேர்தல் ஆணையத்தோட தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிறார். மே 15 2022 ஆண்டு பதவிக்கு வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுவே தமிழகத்துக்கு அப்படின்னா சத்யபிரதா சாகு தான் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிறாரு. சத்யபிரதா சாகு அவர்கள். இந்த தலைமை தேர்தல் அதிகாரி இருக்கார்ல, இவரை நியமனம் பண்ணுறவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர், அதாவது தேர்வு குழு கொடுக்குற பரிந்துரையை அமல்படுத்துவார். இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, அதில் ஒரு தலைவர் இருப்பாங்க, ரெண்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவர் இருப்பாங்க, ரெண்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க.
ஓகேவா? பதவி காலம், அவங்களுடைய பதவி காலம் அப்படிங்கிறது 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரைக்கும் இருக்கும். 6 ஆண்டு பதவியில் இருப்பாங்க அல்லது 65 வயது, எது ஃபஸ்ட்டு வருதோ அப்போ காலியாகிடும். பதவி நீக்கம் அவரை எப்படி பண்ணலாம்? இப்போ தேர்தல் ஆணையரை எப்படி பதவி நீக்கம் பண்ணணும்னா நாடாளுமன்ற பெரும்பான்மை, அதாவது 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் எதிராக வாக்களிக்கும் பொழுது அவரை வந்து பதவி நீக்கம் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்தோட பணிகள் என்னென்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர் தேர்தல், துணைத் தலைவர் தேர்தலாக இருக்கட்டும், மக்களவை மற்றும் சட்ட மேலவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல். ஓகேங்களா? இதெல்லாம் நடத்துறது யாருன்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான். ஓகேங்களா? எது? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அந்த தேர்தல்களை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுறது தான் அவங்களுடைய பொறுப்பு. ஓகேங்களா? இப்போ தலைமை தேர்தல் ஆணையர்களை பதவி நீக்க நடைமுறை அப்படின்னா, பதவி நீக்கணும் அப்படின்னா இப்போ நார்மலாக இருக்கிற ஒரு அதிகாரி, இப்போ எப்படி சொல்கிறது, மாநிலத்தில் இருக்கிற ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை தூக்கணும் அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பரிந்துரை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தோட பணிகள் என்னென்ன அப்படின்னா நிறையா இருக்குது. வாக்காளர் பட்டியல் தயாரிக்கணும், அதை திருத்தணும், தொகுதிக்கான இடங்களை ஒதுக்கீடு செய்யணும், தேர்தலை நடத்தி கொடுக்கறதா இருக்கட்டும், தேர்தலை மேற்பார்வையிட்டு நியாயமாக நடத்தி கொடுக்கறது, அரசியல் கட்சி ஒருத்தவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த கட்சிகளுக்கான சின்னங்களை ஒதுக்கிறது, சுயேட்சைகளுக்கான சின்னங்களை ஒதுக்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் அவங்களுடைய வேலையாக வரும். ஸோ அப்புறம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு பரிசீலனைக்கு அனுப்புவாங்க. ஸோ இவரை தேர்வு செய்யலாமா வேணாமான்னு. ஸோ அது மாதிரியான தீர்ப்புகளை சொல்கிறது. கட்சியில் இப்போ பிரச்சனை வருது, இப்போ ரெண்டாக போயிடுச்சு அப்படின்னா அதில் முடிவெடுக்கிறது, யாருக்கு சின்னம் அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளரோட அந்த சொத்து செலவினங்களுக்கு உண்டான உச்சவரம்பை கொண்டு வர்றது, சொத்தோட பட்டியலை கேட்டு வாங்கிக்கிறது. ஸோ இது மாதிரியான நிறைய வேலைகள் இருக்குது அவங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாங்க, CEO இருக்காங்க. அடுத்து மாவட்ட தேர்தல் அதிகாரி DEO இருக்காங்க. தேர்தல் நடத்தும் அலுவலர் RO அப்படிங்கிற ஒரு பணி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்னென்ன பணிகள் இருக்குது அப்படின்னா வாக்காளர் பதிவு அலுவலர் ERO அப்படிங்கிற ஒரு பதவி இருக்குது. அடுத்தது வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் PO அப்படிங்கிற பதவி இருக்குது. தேர்தல் பார்வையாளர்கள் EO அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ மாநில தேர்தல் ஆணையத்தோட பணி என்ன? பஞ்சாயத்து தேர்தல்கள், மாநகராட்சி தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்துறது. இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்படாத அமைப்பு அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கட்டுப்பட்ட அமைப்பு தான். எதுலன்னா பஞ்சாயத்து தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள்லாம் இங்கே வச்சுப்பாங்க, இவங்களே வச்சுப்பாங்க. ஓகேங்களா? மாநில தேர்தல் ஆணையமே அதோட முடிவுக்கு கொண்டு வந்துடும். ஸோ இது வந்து 73வது சட்டத்திட்டத்தின்படி இதை சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? இதை சேர்த்துருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 61வது, ஓகேங்களா, 61வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தில் தான் வாக்களிக்கும் வயதை 21லேருந்து 18ஆக குறைச்சாங்க. 21லேருந்து 18ஆக குறைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 1989ல் தான் முதல் முறையாக அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற அம்சங்கள் ஏற்படுது. அதே 1989ல் தான் வாக்குச்சாவடியை கைப்பற்றுவாங்க குண்டர்கள்லாம். ஸோ அப்போ தேர்தலை ஒத்தி வைக்கிற அதிகாரமும் தேர்தல் ஆணையத்துக்கு கொண்டு வரப்படுது. ஸோ அது மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குது. அடுத்தது 2009ல் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை அறிவிப்பதற்கு கட்டுப்பாடுகள்லாம் விதித்தாங்க. ஸோ 2009 அந்த தேர்தலின் போது தான் தவறான நடவடிக்கைகளை ஈடுபடுற அந்த நபர்களை தகுதி இழப்பு செய்கிறதுக்கு உண்டானதை கொண்டு வந்தாங்க. 2010ல் தான் வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கும் வாக்குரிமை அப்படிங்கிறது கொடுத்தாங்க. 2011ல் தான் அந்த வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, வாக்காளர்கள் மீன்ஸ் வாக்காளர்கள் கிடையாது, வேட்பாளர்கள் வந்து அவங்களுடைய செலவினங்களுக்கான உச்சவரம்பை அதிகரித்தாங்க. 52வது சட்டம் இருக்குல்ல, அதுதான் கட்சி சட்ட திருத்தத்தின் மூலம் கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. 1985ல் கொண்டு வந்தாங்க 52வது சட்ட திருத்தத்தின் மூலம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு போய்கிட்டு இருக்கும். அதை நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். நோட்டா. ஸோ இந்த நோட்டா அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நோட்டாங்கிறதே நமக்கு எந்த வேட்பாளருக்கும் வாக்களிக்க விரும்பலைன்னா அந்த நோட்டாவை ஒரு குத்து குத்திட்டு போகலாம். ஸோ இது வந்து 1975லேருந்தே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை டிஸ்லைக் பண்ண வேணாம். லைக்கை பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு டாப்பிக்கில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.